நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
முக்கியமான சொற்பொழிவு நடக்கும், இல்லை கலந்துரையாடல் நடக்கும். அவர் என்ன சொல்ல வர்றாரோ அதே தான் நானும் சொல்லுவேன். விவசாயிக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன், எல்லாருக்கும் கவர்மெண்ட் உத்தியோகம். அது என்ன விவசாயிக்கு மட்டும்? விவசாயத்துறைக்கு என்னென்ன செய்ய போறோம் தெரியுமா? நமக்கு சோறு போடுற தெய்வம் அது. அத்தனை கடனும் ரத்து மட்டும் இல்லாமல் விலை என்ன ஒரு குவிண்டாலுக்கோ 3 மடங்கு உயர்த்திடும். அரிசி விலையை தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் கொடுத்து வாங்குற ரேட் என்னன்னா, இன்றைக்கி 1500 ரூபா கொடுத்து வாங்கினாங்கன்னா அதை நான் வந்தேன்னா 4500 ரூபா கொடுத்து வாங்கணும். ஏன் அவங்களாம் வறுமையில் இருக்கணும் விவசாயிங்க? ஒரே ஒரு ஆள் கூட இன்றைக்கி அப்புறம் எங்கள் ஆட்சி வந்ததுக்கப்புறம் உயிர் போகிறதுன்னு ஒரு நியூஸே வரக்கூடாது. சார் இதுக்கெல்லாம் எங்கே சார் பணம் இருக்குது? சார் இல்லையா? போய் பார் தஞ்சாவூர் கோயில எத்தனை கோடி எப்படி வாழ்ந்துருக்காங்க. இப்படி வாழ்ந்த தமிழர் மக்கள்கிட்ட காசு இல்லையா? யார் சொன்னது? கொடுக்கறதுக்கு மனம் இல்லைன்னு சொல்லு, பணம் இல்லைன்னு சொல்லாது. மனமே இல்லாமல் வாழ்ந்துச்சோ அங்கே ஒன்றும் இல்லை. எனக்கு தெரியும், நாங்கள் வேலை செஞ்சோம் 2.5 வருஷம், ஒன்றுமே இல்லாத கண்ட்ரி அது. ஆனால் ஒன்றே ஒன்று வச்சுன்னு வந்தாங்க, சர்வீஸ் மட்டும்தான் கொடுத்தாங்க. அதில் இன்னமும் அவங்க தான் டாப். அவங்க உலக வங்கிக்கு எவ்வளோ காசு கொடுத்துருக்காங்க தெரியுமா? டேட்டா பேஸில் அவங்க உலக வங்கிக்கு காசு கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் நம்ம உலக வங்கிகிட்டேருந்து வாங்கின்னு இருக்கிறோம் இந்தியா. ஆமாம், வாங்கின்னு இருக்கிறோம், அவங்க கொடுத்துன்னு இருக்காங்க. எப்படி ஒரு சின்ன கண்ட்ரி இவ்வளோ சாத்தியம் பண்ண முடியுது? மலேசியாவுடைய குப்பை கொட்டுற இடம் தான் சிங்கப்பூர். மலேசியா குப்பை கொட்டுற இடம் தான் சிங்கப்பூர். மலேசியா வந்து விடுதலை கொடுக்கும்போது சிங்கப்பூருக்கு கரெக்டாக இந்த குப்பை கொட்டுற இடத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ண போறாங்க, கொடுத்துருவோன்னு கொடுத்துட்டோம். அதுலேருந்து வளர்ந்தது தான் சிங்கப்பூர். இன்னைக்கு சிங்கப்பூர் வளர்ச்சி எவ்வளோ நாள் இருக்கு? இதை வந்து நம்ம இவரு படம் எடுத்திருக்காரு, யாரு? சங்கர், டைரக்டர் சங்கர் படத்தை எடுத்திருக்காரு. ஒவ்வொரு ஏசியன் கண்ட்ரிலையும் இப்படி வளர்ச்சி இருக்குது, ஏன் நம்ம இந்தியா இப்படி வளரணும்னு கேட்குறாங்க. நானும் என்ன கேட்குறேன், இந்தியா பின்னாடி வளரட்டும், நான் வளர வேணாம்னு சொல்லல, நிச்சயமா வளரணும். ஆனால் முன்னாடி தமிழ்நாடு வளரணுமா வளரக்கூடாது? முதல்ல என் வீட்டை சுத்தம் பண்ணுறேன், நாட்டை சுத்தமாக வச்சுப்பேன். முதல்ல இதை சுத்தமாக தானே வச்சுக்கணும். இதில் சரியா இப்போ சுற்றி பாருங்க, அந்த சுத்தமாக வச்சுருந்தேன்னா சுத்தம் பண்ணுறதுக்கு பிரச்சனை வந்துச்சு. எதிர்க்கிறதுக்கும் புல்டோசர் வச்சு நரும் போது கெட்ட கெட்ட வார்த்தை திட்டாங்க வந்து. கரெக்டாக பொது இடத்த தான் நான் புல்டோசர் வச்சு நரவணேன். ஏன்பா அப்படின்னா குப்பையாக இருக்கலாமா? இந்த பின்னாடி பக்கம் இருக்கிறது புல்டோசர் வச்சு நரவணேன். ஏன்பா அப்படின்னா இங்கேருந்து பாம்பு வருது, பொதுமக்கள் போகிறாங்க வராங்க, இது புல்டோசர் எதிர்க்கிறது புல்டோசர் வச்சு எல்லாம் நம்ம கை காசு. இது பொதுப்பணி இல்லையா?
ரப்பீஸ் அடிச்சு கொட்டி வச்சதெல்லாம் என் கை காசு. ரப்பீஸ் போட்டு எல்லாத்தையும் வச்சு அன்னைக்கு மீட்டிங் நடக்கும்போது பக்கத்தில் ரப்பீஸை போய் கேளுங்க. இவரை கேட்டால் இவர் தப்பாக சொல்லுவார், ஏன்னா இவர் தான் தடுத்ததே என்ன. இவரும் அந்த மூலையில் இருக்க கடைக்காரன். 2 பேர், ஒருத்தர் கோபால், ஒருத்தர் குணா. இவர் தான் என்ன தடுத்தது. கோபாலும் குணாவும் அசிங்க அசிங்கமாக பேசுனாங்க என்ன. ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்க இத்தனை வருஷமா இங்கே இருக்கிறாங்களா, நான் செய்யக்கூடாதா, அவங்க தான் செய்யணுமா? ஆமாம், தடுத்தாங்க. அசோசியேஷன், இங்கே இருக்கிற அசோசியேஷன் மேலே என் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க போலீஸ் ஸ்டேஷனில், ரெட் ஹில்ஸில்.
ம்.
சிஎஸ்ஆர் நம்பர் இருக்குது, வேணா நோட் பண்ணிக்கோங்க. இன்ஸ்பெக்டர் நம்பர் விஜயகுமார், அவர் தான் விசாரணை அதிகாரி. கோபால் அவர்கள் உங்களுக்கு மேலே கலையரசன் மேலே வழக்கு கொடுத்தாரா? அவங்க மனைவியும் அவங்க அம்மாவும் சேர்ந்து வழக்கு கொடுத்தாங்களா? அது உண்மைதானா? ஏசி ராஜா ராபர்ட் அவர்கிட்ட போய் கேளுங்க, கலையரசன் வந்து உங்ககிட்ட மனு கொடுத்தாரா? வழக்கு எத்தனை வழக்கு அவர் மேலே போட்டிருக்கீங்க? சிஎஸ்ஆர் நம்பர் என்ன? நம்பரை எல்லாத்தையும் எப்படி க்ளோஸ் பண்ணீங்க? உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சிங்களா? யார் யார் வந்து அவரை மிரட்டுறது, என்னென்னலாம் நடந்துச்சு, என்ன காரணத்துக்காக மிரட்டினாங்க கேளுங்க. விசாரணை செய்ய முடியுமா? தைரியமா? தைரியம் இருக்குதா உங்களுக்கு காவல்துறையிட்ட போய் விசாரணை செய்யறதுக்கு? பத்திரிகை துறை நண்பர்களை கேட்குறேன், காவல்துறையை விட்டு விசாரிக்கிறதுக்கு தைரியம் இருக்குதா?
சார் ஒரு ஜஸ்ட் ஒரு
வேணுமா?
நம்பருக்கு அந்த
அவர் உங்களை பற்றி பேசுகிறாரு, நீங்கள் வந்து என்ன சொல்ல வரீங்க? அவர் சிஎஸ்ஆர் நம்பரை வந்து சொல்கிறாரு, சரியா விசாரணை நடக்கலைன்னு சொல்கிறாரு, உண்மைதானா? ஃபோன் பண்ணுங்க, பண்ணுங்க. அடுத்த பேட்டி அப்புறம் கொடுக்குறேன். வரோம் சொல்லுங்க. 5 சிஎஸ்ஆர் என் பேரில் இருக்குது. என்னென்ன சிஎஸ்ஆர் எடுங்க. அதுக்கு முன்னாடி இன்ஸ்பெக்டர் புருஷோத்தமன் ஒருத்தர் இங்கே இருந்தார். அவர் தான் முதல் விசாரணை என் பேரில்.
அவரும்
கம்ப்ளைண்ட் பண்ணி நைட்டு 3 மணிக்கு நாங்கள் போனோமா, 3 மணிக்கு கூட்டும் போய் எத்தனை மணிக்கு கலையரசனை வெளியே அனுப்பிச்சிங்க, என்னெல்லாம் சொல்லி அவர்கிட்ட எழுதி வாங்குனீங்க, அந்த சிஎஸ்ஆர் நம்பர் எங்க கேளுங்க. கேட்டிருக்காங்க. ஆன்மீகம்னா நல்லா வாழ்றது, நல்லா வாழ்றதுன்னா பொருளாதாரம் தேவைங்க. பொருளாதாரம் மட்டுமே போதுமானது இல்லை. உடல் சார்ந்த நோய்கள்லாம் வரக்கூடாது, மனம் சார்ந்த நோய்கள்லாம் வரக்கூடாது. ஓகேவா? இப்போ குடும்ப குழந்தை குட்டிகள்லாம் உங்களுக்கு வேணும், இங்கே பொருளாதார தன்மையும் வேணும். இதுமாரி இருக்கும்போது மட்டும்தான் உங்களால் என்ன பண்ண முடியும், ஆன்மீகம் நல்லா வாழ முடியும். ஆன்மீகம்னா நல்லா வாழ்றது. பொருளாதாரம் மட்டுமே போதுமானது இல்லை அந்த உலகத்தில். பொருளாதாரம் நிச்சயமாக வேணும். இது இல்லாமல் உடல் நல்லா இருக்கணும், அது இல்லாமல் மனம் நல்லா இருக்கணும், அதே இல்லாமல் குடும்பம் இருக்கணும், அதேமாரி உறவுகள் நல்லா இருக்கணும். இது அத்தனையும் நல்லா இருக்கணும்னா ஆன்மீகம் தேவை. ஆன்மீகம் தெரிஞ்சால் தான் உங்களுக்கு நீ நல்லா இருக்க முடியும், உங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாரையும் நல்லா வச்சுக்க முடியும். ஆன்மீகம் தெரியணும்னா இதுமாரி நல்லா இருக்காது. ஆன்மீகம்னா நல்லா வாழ்றது. தியானம்னா என்ன அப்படின்னா, தியானம்னா டெய்லியும் தியானிக்கிறது. உட்காந்து நான் என்ன பண்ணேன், நான் ஏன் வந்தேன், நான் ஏன் எங்கே போனேன், இன்னைக்கு காலிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னென்னலாம் பண்ணேன், ஸோ இதெல்லாம் சரியாக தான் பண்ணியிருக்கேன்னா, இங்கே போய் என்ன கற்றுக்கினேன், இல்லை என்ன அது தப்பு செஞ்சேன் சரி பண்ணேன் இப்படின்னு உட்காந்து தியானம் பண்ணுறது. சரி, பேசுவோம். உள்நிலை தியானம்லாம் பின்னாடி பேசுவோம். முதல்ல உட்காந்துட்டு நான் யார், நான் எங்கேருந்து வந்தேன், இது ரமண மகரிஷி கேட்க சொல்லியிருக்கார். நான் யார்ன்ற கேள்வி. நான் யார்ன்ற தலைப்பில் நான் முன்னாடி பேசி வச்சிருந்தேன், அதெல்லாம் இப்போ லாக் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அதை பற்றி நிறைய பேர் புரியாது. அதனால் நான் யார்ன்ற தலைப்பில் பேசுனதெல்லாம் புரியாதுன்றதால நான் என்ன பண்ணிட்டேன்னா அதை லாக் பண்ணி வச்சுருக்கிறேன். முதல்ல கண்ணு மூடிக்கின்னு டெய்லியும் ஒரு 5 நிமிடமாவது அமைதியாக உட்காந்து, இன்றைக்கி காலையில் எழுந்தோம், இங்கே போனோம், இங்கே வந்தோம், இதை சாப்பிட்டோம், இதை தூங்கினோம், இவங்களை இப்படி சந்தித்தோம், இவங்ககிட்ட பேசணும், இப்படி வந்தோம் அப்படின்னு உட்காந்து கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஒரு ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணின்னு இருக்கோம் அப்படின்ட்டு. இந்த 5 நிமிடம் கூட உன்னால் ஒதுக்க முடியலன்னா வாழ்நாளில் முன்னேறியே வரமாட்டேன். ஏன்னா தன்னை தான் ஆராயறதுக்கு பேர் தான் தியானம். பேசிக்காக சொல்கிறேன், தன்னை தான் ஆராயணும். முதல்ல நான் சரியாக இருந்தேன்னா, நான் சாப்பிட்டேன்னா, நான் தூங்குனேன்னா, என் மனைவியை நான் எப்படி வச்சுருக்கிறேன், என் குழந்தைகளை நான் எப்படி வச்சுருக்கிறேன், நான் பேசுனேன்னா, நான் குழந்தைகிட்ட ஸ்பெண்ட் பண்ணேன்னா குழந்தை என்ன திங்க் பண்ணுது, என் மனைவி என்ன திங்க் பண்ணுறாங்க, என் கூட இருக்க உற்றார் உறவினர்கள் என்ன திங்க் பண்ணுறாங்க அப்படின்லாம் நிச்சயமாக வேணும். இது ஞானம் அப்படின்னு. அடுத்தது ஞானம். மூணாவது இதை பேசிக்காக தான் சொல்கிறேன். ஞானம்னா என்ன அப்படின்னு 3 தான் கேட்டாங்க. இப்போ அடுத்த நிலையை சொல்லியிருக்காங்க, அன்பே சிவம். அன்பே சிவம்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது. இதெல்லாம் அட்டைன் பண்ணவங்க யார் அப்படின்னு சொன்னாங்கன்னா இயேசு கிறிஸ்து, நபிகள் நாயகம். முக்கியமாக நபிகள் நாயகம் இந்த ஸ்டேஜெல்லாம் அட்டன் பண்ணவர் தான். அந்த அட்டன் பண்ணி தான் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கிட்ட எழுதி கேட்டு எழுதினவர் அவர். எழுதி குரான், கரெக்டா? இந்த குரான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கைப்பட எழுதுனது தான் இது. ஸோ இந்த குரான் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்பயும் சொல்கிறேன், இன்ஷா அல்லாஹ் இவர் நபிகள் நாயகம் சொல்லாததே இதில் இல்லை. இதை நீங்கள் ஒழுங்காக படித்து ஃபாலோ பண்ணிங்கனாவே போதும், வாழ்க்கை அத்தனி நல்லாயிருக்கும். இதை எனக்கு முதல் முதல் வாங்கி கொடுத்தவர் நவாஸ் பாய். வாங்க பாய் பிரதர். இவர் என்ன அப்படின்னு சொன்னால் குரான் விஷயமா எது இருந்தாலும் நான் கேட்குறது இவர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு. இவர் தான் எனக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தாரு. அதனால் எனக்கு ரொம்ப ஓகே. மதம் சார்ந்து இல்லை, மதம் கடந்து இந்த குரானை எல்லார்ட்டையும் போய் சேரணும்னு நோக்கத்துக்காக அவரும் செஞ்சுருக்கிறார். அவரும் எனக்கு உதவி செஞ்சிருக்கார். இலவசமாக ஞான தியான மையத்தின் சார்பாக நிச்சயமாக கூட்டுன்னு போவோம் எல்லாரையும். யாரெல்லாம் முடியலையோ, யாரெல்லாம் முஸ்லீமாக இருந்து மெக்கா மதீனா நிஜமாலுமே போகணும், என்கிட்ட காசு இல்லைன்னு நினைக்கிறாங்களோ, நவாஸ் பாயை கான்டாக்ட் பண்ணலாம். நவாஸ் பாய் நம்பரை நான் என்னோட ஞான தியான மையத்தில் சொல்லலாம். நவாஸ் பாய் நம்பர் சொல்லுங்கள்.
988 455 07 86.
9884550786. இதான் நம்பரு. நான் மறுபடியும் சொல்கிறேன் இன்னொரு தடவை. அவரை நீங்கள் வீடியோ எடுத்துக்கோங்க, அவரை எடுத்துக்கோங்க.
8 455 0786.
பொறுமை பொறுமை பொறுமையா. ஏன்னா
988 455 0786.
Addition 44232786.
வந்து மெக்கா மதினா போகணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்களுக்கு காசு இல்லையோ, அவங்க வந்து நிச்சயமாக நம்ம நவாஸ் பாயை தொடர்பு கொள்ளலாம். அவர் என்கிட்ட டேட்டா கொடுத்தாருன்னா நான் அவர் கொடுக்குற டேட்டா யார் யார்கிட்ட இருக்குதோ அவங்கள மட்டும்தான் அனுப்புவேன். ஏன்னா அவர் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா என்னுடைய பிரதர். அவர் சொல்கிற ஆளுங்களை தான் நான் அனுப்புவேன். அவர்கிட்ட தான் நீங்கள் எல்லாத்தையும் கொடுக்கணும். மற்றவங்க யாரும் டேரெக்டாக வந்து என்னை கேட்டிங்கன்னா கிடையாதுன்னு சொல்லிடுவேன், எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவேன். நான் நவாஸ் பாய்கிட்ட தான் அனுப்புவேன். நெக்ஸ்ட்டு குமார் அண்ணன். ஏன் அப்படின்னு சொன்னால் குமார் அண்ணன் வந்து இந்த பில்டிங்கை கட்டின்னு இருக்காரு. அவர் வந்து ஒரு பில்டரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அவர் நியாயமான மனிதர் என்னை பொறுத்த வரைக்கும். நான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பில்டிங்கை கட்டுறதுக்கான வாய்ப்பு கொடுத்துருக்குறார். என்னப்பா, என்னுடைய பில்டிங்கை அவர் தான் கட்டின்னு இருக்காரு. இப்போ ரொம்ப ரொம்ப நல்லா கட்டின்னு இருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அவரை. அதனால அவர் இந்த மாதிரி பில்டிங் கட்டுறது, இடம் விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அவர் யூஸ் ஆவார். ப்ளஸ் ஆன்மீகவாதி அவர். என்ன அப்படின்னா காசி, ராமேஸ்வரம், இமயமலை இந்த போகிறதுக்கு அவர் தான் நான் தீர்மானித்து வச்சுக்கிறேன். ஆனால் நீங்கள் வாங்கணும் கொஞ்சம் பக்கத்துல சொன்னால் இவர் தான், இவர் நம்ம குமார் அண்ணன். ஸோ அவர் தான் வந்து இந்த விஷயத்துக்காக தீர்மானித்து வச்சிருக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய நம்பர் சொல்லுங்கண்ணே.
9841176182.
4 117 6182.
117 6182.
ஸோ இதுதான் அவருடைய நம்பரு. இந்த ஆன்மீக ரீதியாக எல்லாரையும் இலவசமாக கூட்டும் போகிறதுக்கு காசி, ராமேஸ்வரம், இமயமலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட்டும் போகிறது, சிவன் கோயிலெலாம் கூட்டும் போகிறதுக்கு இவரை தான் தொடர்பு கொள்ளணும். இது இல்லாமல் இவருடைய பிஸ்னஸும் இருக்குது. என்னென்னா லேண்டெல்லாம் அது நல்ல இடத்த நல்லபடியாக விற்று கொடுப்பாரு, குறைஞ்ச ரேட்டில் நல்லபடியாக நல்ல மனிதர், பில்டிங் கட்டி கொடுப்பாரு. அதேமாதிரி ஆளுங்க இவர் கையில் இருக்குது. இவரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், இவரை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நமக்கு ரொம்ப நாளாக அவரை தெரியும், அவர் நல்ல மனிதர் இருக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டினில், அதாவது நான் பெத்லகேம் எல்லாரையும் இலவசமாக கூட்டின்னு போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் என்னை, ஏன்னா நான் வந்து பைபிளும் படிச்சிருக்கேன், சின்ன வயசுலேருந்தே சிஎஸ்ஐ ஸ்கூலில் படிச்சேன், பேப்டிசம் எடுத்துவேன். ஸோ அதுக்குன்னு தனி ஆளுங்களை ஒதுக்குவேன். ஸோ புதிய ஏற்பாடு மட்டும்தான் இப்போ கையில் இருக்குது. பழைய ஏற்பாடு சேர்ந்து தான் எல்லாத்தையும் கொடுப்பேன். இப்போ கையில் இருக்கிறது புதிய ஏற்பாடு. ஸோ மேலே வச்சுருக்கேன் எல்லாத்தையும். ஸோ அதையும் ஃப்ரீயாக கொடுப்பேன். ப்ளஸ் பெத்லகேமுக்கும் அதேமாரி ஞானதியான மையத்தில் வர அமௌண்ட்லேருந்து நிச்சயமாக எடுத்து கொடுப்பேன். அதுக்கும் ஆள் இருக்குது. ஸோ அதையும் நான் வந்து இப்போ பக்கத்தில் யாரும் கிறிஸ்டின் இல்லையா இங்கே சொன்னதால் யார் கிறிஸ்துவ நண்பர்களாக இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்வோம். என்னுடைய நம்பர் 9790179086. அது இன்னொன்று இல்லாமல் எனக்கு இது இருக்குது. எது அப்படின்னா யூடியூப்லேயே இருக்குது என் நம்பர். என்கிட்ட இருக்குது அந்த ஒரு நம்பர் தான். இன்னும் பல நம்பர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். ஸோ இன்னொரு தடவை சொல்கிறேன், 9790179086. இதான் என்னுடைய நம்பர். 9790179086 இதான் என்னுடைய நம்பர். இது கட்சிக்கும் இதே நம்பர் தான், ஞானதான மையத்துக்கும் இதே நம்பர் தான். ஸோ கட்சி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா கட்ட விஷயம் செய்ய போகிறோம். ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயம் செய்ய போகிறோம். மகேசன் தொண்டு அப்படின்னு ஒரு விஷயம் ஆரம்பிக்க போகிறோம். இதனுடைய வேலை என்னென்னா, 24 மணி நேரமும் நாங்கள் ஆரம்பிக்கிற மக்கள் தொண்டே மகேசன் தொண்டில் சாப்பாடு போடுறதுக்கு அம்மா உணவு மாரி. அம்மா உணவு 3 வேளை தான் போடுவாங்க. ஆனால் இங்கே மக்கள் தொண்டே மகேசன் தொண்டில் 24x7 யாரெல்லாம் பசியாக இருக்காங்களோ அவங்க எல்லாம் வந்து சாப்பிட்லாம். இது மட்டும் இல்லாமல் கட்சி சார்பாக, ஞானதான மைய சார்பாக ஒவ்வொரு தர்காவுக்கும் நாங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுவோம். மாதம் ஆனால் இப்போ ஆரம்பிக்கிறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு எல்லா தர்காவும் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற தர்காவுக்கு மசூதிக்கெல்லாம் மாதம் ஆனால் ஒரு 10,000ன்னு ஒரு ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் போக போக வளர வளர மாதம் 1 லட்சம் கொடுப்பேன். அதுக்கப்புறம் மாதம் 1 கோடி கொடுப்பேன். சாப்பாடு போடணும் தர்காவில் 24x7. யாரும் பசியாக இருக்கவே கூடாது. இது நபிகள் நாயகம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னால், குரானில் உங்கள் வீட்டில் சாப்பாடு இருக்குதுன்னா அதில் பக்கத்து வீட்டுக்காரர் பசியாக இருந்தாங்கன்னா கொடுத்துட்டு சாப்பிடுன்னு தான் சொல்லியிருக்காரு. நான் நபிகள் நாயகத்தை காதலிக்கிறேன். அதனால் என்னுடைய மக்கள் தொண்டே மகேஸ்வரன் தொண்டு இயக்கத்தில் அம்மா உணவை மாரி சாப்பாடு போடுவோம். இதுக்கு என்னுடைய முஸ்லீம் நண்பர்கள் அத்தனையும் உதவி பண்ணணும். நம்ம அபுபாய்னு ஒருத்தர் இருக்கார், நம்ம அவர் நண்பர் தான். அவரும் நவாஸ் பாயும் 2 பேரும் தான் பொறுப்பு. 2 பேரும் இணைந்து பணியாற்றுவாங்க எல்லா மசூதிலையும். ஸோ எல்லா மசூதிலையும் ஃபண்டு கொண்டு போய் கொடுக்கறது, சாப்பாடு போடுறது, இதெல்லாம் இவங்க 2 பேரும் இணைந்து பார்ப்பாங்க. இப்போதைக்கு 2 பேரும் தீர்மானிச்சிருக்கேன். இன்னும் நண்பர்கள் வர வர அவங்கள ஜாயின் பண்ணுவேன். அபுபாயும் நவாஸ் பாயும் 2 பேரும் சேர்ந்து தான் இதை பண்ணுவாங்க. எங்கே தமிழ்நாடு ஃபுல்லாக மக்கள் தொண்டு மகேசன் தொண்டு. இது மட்டும் இல்லாமல் அந்த இயக்கத்தில் அட்வொகேட் டீம் தனியாக வச்சுருக்கிறேன். அட்வொகேட் டீமில் என்ன பண்ண போகிறாங்கன்னா, ஏழைக்கு இலவசமாகவும் பணக்காரங்கிட்ட சார்ஜ் பண்ணியும் ஜிஎஸ்டி கட்டுவோம். கட்டியும் அதை வந்து மக்களுக்கு எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்கும் அந்த இது எப்பயுமே மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு ஆஃபீஸ். ஸோ அது எல்லாமே கம்பல்சரி நவாஸ் பாயும் அபுபாயும் தான் பார்ப்பாங்க தமிழ்நாடு ஃபுல்லாக. இவங்க யாரை சொல்கிறாங்களோ அவங்கள தான் தீர்மானிப்பேன், அவங்கள தான் போடுவாங்க. நானும் செக் பண்ணுவேன், செக் பண்ணாமல் போட மாட்டேன். அவங்க தான் அந்த டீமில் இருப்பாங்க. அவங்க தான் சாப்பாடும் மேனேஜ் பண்ணுவாங்க, இதுவும் பண்ணுவாங்க. தர்காவுக்கு சிவன் கோயிலுக்கு அண்ணன் குமாரண்ணனும் கூட ஆனந்தன்னு ஒருத்தர் இருக்கார். அவங்க 2 பேரும் இணைஞ்சு பணியாற்றுவாங்க. ஆனந்த் இல்லையா? அதேமாரி அவங்களுக்கும் நிதி கொடுப்போம். சர்ச்சை டைரக்டாக என் கண்ட்ரோல். சர்ச்சுக்கு நான் என்னென்ன சர்ச்சுக்கு என் கண்ட்ரோல்னா, யார் யார் சர்ச்சுக்கு எந்தெந்த இது கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுப்போம். அது என் கண்ட்ரோல். நான் இன்னும் சில பேர் தீர்மானிப்பேன், அவங்களாம் நம்பர் சொல்லுவேன். ஆனந்தங்க அதுதான் இந்த கட்சி பணி கரெக்டாக யார் யாருக்கு. ஏன்னா எனக்கு ஏதாவது அட்வொகேட் டீம் வந்து உதவி வேணும்னு கேட்குறாங்கன்னா உடனே நவாஸ் பாய்க்கும் அபு பாய்க்கும் சொல்லிவிடுவேன். வெப்சைட் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஆப் இருக்குது, வெப்சைட் இருக்குது. வெப்சைட் கண்ட்ரோல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கும். இதனுடைய எல்லா தொடர்பும் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிவிடுவோம்.
ஸோ இதுக்கான நிதியெலாம் நிச்சயமாக வரும், நிச்சயமாக நிதியெலாம் கொடுப்பாங்க. ஏன்னா ஞானதாயம் வளர வளர எல்லாரும் நல்லா இருக்க முடியும். அடுத்தது சார் என்ன திட்டம்? அடுத்தது மக்களுக்காக, ஒரு பெண்களுக்காக சில திட்டங்கள் வச்சுருக்கிறேன். என்னப்பா பெண்களுக்காக திட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னா, பெண்களுக்காக தனி விங்கு. பெண்கள் யார் அவஸ்தைப்பட்டாலும் அந்த விங்கில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். உடனே வாட்ஸ்அப்பில் போட்டுட்டு இந்த மாதிரி இந்த ஸ்டேஷனில் என்னால் பண்ண முடியலைங்க, இப்படி வந்து எனக்கு படிப்பறிவு இல்லை, அதனால கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னா உடனே அந்த வாட்ஸ்அப்பை எடுத்துன்னு போய் மக்கள் தொண்டு மகேசன் தொண்டு இயக்கத்தில் நவாஸ் பாய்க்கும் அபு பாய்க்கும் அனுப்பிச்சுடுவோம். அவர் எங்கே எந்த ஏரியாவாக இருந்தாலும் அவங்களுக்கு அனுப்பிச்சிடணும். உடனே தீர்வு காணணும். எந்த பெண்களும் பாதிக்கப்படக்கூடாது. எங்கேருந்து வேணாலும் போடலாம். ஆட்டோவில் போகும்போது, வெஹிக்கிளில் போகும்போது தொந்தரவு கொடுக்குறான், எது வேணால் போடலாம். எது போட்டிங்கனாலும் உடனே ஆக்ஷன் எடுக்கப்படும். இதுக்கு 24 மணி நேரம் அதுக்கான எல்லா ஆளுங்களையும் அவங்களே தீர்மானிப்பாங்க. அதுக்கான சம்பளம்லாம் கொடுக்கப்படும். இப்பே சொல்லிடுறேன். எவ்வளோ சார் வாங்குவீங்க? 10 லட்சம் வாங்கலாம், 10 கோடி வாங்குவோம், அந்த பிரச்சனையை பொறுத்து. அதெல்லாம் யார் பார்க்க போகிறாங்கன்னா நவாஸ் பாய் அபு பாய் தான் பார்ப்பாங்க. பிரச்சனை அத்தனையும் அவங்களே பார்த்துப்பாங்க. அவங்களுக்கு நாங்கள் கட்சி சார்பாகவும் ஞானதான மையம் சார்பாகவும் சப்போர்ட்டில் இருப்பேன். கட்சி தலைவர்ன்ற முறையில் நான் அவர் பக்கம்தான் நிற்பேன். நவாஸ் பாயும் அபுபாய் பக்கம்தான் நிற்பேன். ஏன்னா அவங்க மக்கள் தொண்டு செய்கிறாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவர் டச் பண்ணிங்கன்னா என்னை டச் பண்ண மாரி புரிஞ்சுக்கோங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அவர் அந்த மாதிரி பொதுப்பணி ஆற்றும் போது அவருக்கு போஸ்டிங் வேணும். நவாஸ் பாய் ஆல்ரெடி காங்கிரஸில் இருக்கார். இப்போ காங்கிரஸ் அலைன்ஸ் போகிறதுக்காக பேசிகிட்டு இருக்கேன். குண்டூரில் போய் மஸ்தான் வாலிகிட்ட பேசிட்டு வந்திருக்கிறேன். அதனால் சோனியா அம்மாவையும் ராகுல் காந்தி அவர்களையும், திரு சோனியா அம்மா அவர்களையும் ராகுல் காந்தி அவர்களையும் கூடிய விரைவில் மீட் பண்ணுவேன். அதுக்கு அப்பாயின்மெண்ட்டு தான் மஸ்தான் வாலி அண்ணன்ட்ட கேட்டேன். அவர் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. போய் சொல்லிவிட்டு எனக்கு சொல்லும் போது நவாஸ் பாயும் அபுபாயும் கூட்டு போவேன். அபுபாய் அந்த கட்சியில் இருக்காரா காங்கிரஸில்? இல்லாதால நவாஸ் பாயை மட்டும் கூட்டின்னு போவோம். 26 எலெக்ஷனில் மேபி காங்கிரஸும் வல்லரசு கட்சியும் அலைன்ஸில் இருக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா நான் ஆரம்பத்தில் காங்கிரஸ் கட்சி தான், காங்கிரஸ் கட்சி தோழன் தான் நான். அதுலேருந்து பிரிஞ்சு வந்து இந்தமாரி சில விஷயங்கள் பண்ணுறேன். ஸோ நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் உறுதுணையாக இருப்பேன். காங்கிரஸ் தோழர்கள் அத்தனை பேருக்கும் உறுதுணையாக இருப்பேன். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தோழருக்கு ஆட்சி அதிகாரம் உண்டு இப்போ சொல்லிடுறேன். அதிகாரத்தில் நீங்கள் வரணும். காமராஜருக்கு அப்புறம் இங்கே யாருமே காங்கிரஸ் தோழர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது எனக்கு. ஏன்னா காங்கிரஸ் வந்து பழம்பெரும் கட்சி. ஏன் காங்கிரஸ் இங்கே வரமாட்டேங்குது? தமிழ்நாட்டில் இருந்து ஆண்ட கட்சி தானே இங்கே. அதுக்கப்புறம் திராவிட, நான் வந்து திராவிடர் கழகத்தை தவறாக சொல்லலை. ஒரு நல்ல கட்சி காமராஜர் ஆட்சி, அதுக்கப்புறம் வந்துன்னா கக்கன் ஆட்சி, கக்கன் வந்து காவல்துறை மந்திரியாக இருந்தார். அந்த மாதிரி ஒரு ஆட்சி இங்கே நடக்கணும் தானே. இதில் என்ன தப்பு? நாங்கள் வரக்கூடாதுன்னு என்ன பிரச்சனை? சிறுபான்மை இருக்கவங்களாம் வரணும் தானே.
போஸ்டிங்கில் வரணும் தானேன்னு கேட்குறேன். சிறுபான்மையினவர்கள் வரணும், முஸ்லீம்கள் நிச்சயமாக வரணும், இந்துக்கள் யார் அடிமட்டத்தில் இருக்காங்களோ அவங்க வரணும், யார் வந்து கிறிஸ்தவர்களோ அவங்க பதவிக்கு வரணும். இதுக்கு என்ன சார் பண்ணணும்? இதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். நானும் உறுதுணையாக இருப்பேன், ஞானதான மையம் உறுதுணையாக இருக்கும், வல்லரசு கட்சி உறுதுணையாக தான் இருக்கும். ஆட்சி அதிகாரத்தில் பங்குண்டு யார் உதவி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு. இதில் நான் மீட் பண்ணும்போது யார் யார் கூட்டம் போகிறேன்னா நிச்சயமாக காங்கிரஸ் தோழர்கள் யாராக இருந்தாலும் சரி, நான் மீட் பண்ணும்போது அங்கே கூட்டம் போவேன். டெல்லி வரலாம் எல்லாரும். சோனியா அம்மாவும் ராகுல் காந்தி மீட் பண்ணி நாங்கள் தமிழ்நாட்டில் இந்த ஸ்ட்ரென்த்தில் இருக்கிறோம், நாங்கள் இதுமாரி இருக்கிறோம்னு சொல்லிட்டு, ஸோ அதுக்கேற்றபடி நாம் என்ன பண்ணுவோம், நம்ம தனித்து போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லலாம். கூட்டணியோட மீன்ஸ்னா வல்லரசு கட்சியோட காங்கிரஸ் கூட்டணி அமைக்கும். காங்கிரஸ் இப்போ டிஎம்கே கூட கூட்டணி இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க முடிவு பண்ணணும்னா தலைமை முடிவு பண்ணணும் தானே, தலைமை முடிவு பண்ணட்டும். ஏன்னா 20 சீட்டுக்காக நம்ம எவ்வளோ நாளாக போராடின்னு கிடக்குறோம். 20 சீட்டு எல்லாரும் பெரிய தலைவர்களுக்கே போகுது, சின்ன ஆளுங்களுக்கு எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. சின்ன ஆளுங்க உழைக்கிறவங்களுக்கு வேணும் தானே. எனக்கு தெரிஞ்சு நவாஸ் பாய் மாரிலாம் தான் சொத்தை விற்று போடுறோம் காங்கிரஸ்க்கு யாரும் இருக்க மாட்டான். நான் பார்த்துருக்கேன், கொடி பிடிச்சிக்கின்னு ரயில் மறியல் போராட்டம் கரெக்டாக யாரை கூட்டின்னு வந்து யாரோட உதவி கேட்காம சம்பாதிக்கிற காசு அத்தினியும் கொடி போட்டுக்கின்னு திரிஞ்சுன்னு இருக்கான் கரெக்டாக. அவனுக்கு காங்கிரஸில் என்ன கொடுத்தீங்க? நான் பகிரங்கமாகவே கேட்குறேன், காங்கிரஸை பார்த்து அவனுக்கு என்ன கொடுத்தீங்க? நான் அவன் கூட இருந்திருக்கிறேன். ஏன் நம்ம என்னுடைய மாவட்ட தலைவராக ரமேஷ் அண்ணன் ஒரு ஆன்மீகவாதி, அவரே பதவியில் இருந்து எடுத்துட்டீங்க. நான் அவரே கேட்குறேன், அவர் கூட நான் இருந்திருக்கேன், ரமேஷ் அண்ணன் கூட நான் இருந்திருக்கிறேன் கரெக்டா. அவர் நல்ல மனிதர், அவரை பதவி விட்டு எடுத்துட்டீங்க. ஏன் பதவி விட்டு எடுத்தீங்க? அவருக்கு வேற ஏதாவது போஸ்டிங்காவது கொடுத்துருக்கலாம் தானே. ஒரு போஸ்ட் காங்கிரஸ்ல வேலை செஞ்சவங்க எல்லாரையும் பதவி விட்டு எடுத்துட்டீங்கன்னா ஏன் வேலை செய்வாங்க? வந்துடும் நிச்சயமா வல்லரசு கட்சி ஜெயிச்சிரும், வரும். அடுத்தது பெண்களுக்கான விங்கு, அதெல்லாம் தனித்தனியாக சொல்கிறேன். பெண்களுக்கு தனி விங்கு உண்டு. யார் தொந்தரவு பண்ணாலும் வாட்ஸ்அப்பில் விங்கு உண்டு. அதுக்கு கவிதா அவர்கள் தான் நான் வந்து பெண்களுக்கான உட்காருங்க, பெண்களுக்கான இது விங்குடைய தலைவராக போட்டிருக்கேன். இவங்க தான் கவிதா அவர்கள். ஓகே, அவங்க தான் வந்து பெண்களுக்கான, ஏன்னா அவங்க பெண்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அவங்கள மாரி கஷ்டப்பட்டவங்க இல்லை. ஏன்னா ரொம்ப கஷ்டம். என் மனைவி சேர்த்து தான் சொல்கிறேன், என் மனைவிக்கு நான் இருக்கிறேன், என் மனைவி தொட்டா என்னை தொட்ட மாரி என் மனைவி நான் இருக்கிறேன். ஆனால் இவங்களுக்கு யாரும் இல்லை கரெக்டாக. அதனாலே இவங்களுக்கு அந்த பெண்கள் விங் அமைப்புக்கு அகில இந்திய தலைவராக போட்டிருக்கேன். இந்த கட்சி வல்லரசு கட்சின்றது தமிழ்நாட்டு கட்சி கிடையாது, அகில இந்திய கட்சி. லைசன்ஸ் அதை ரிஜிஸ்டர் பண்ண கட்சி. அதில் முதல் தலைவர் நான் தான். ஒரு சில விஷயங்களுக்காக வெளியே வந்துட்டேன். இப்போது மறுபடியும் அதில் தலைமைத்துவத்தை எனக்கு என்னுடைய குரு திரு சிவயோகி அவர்கள், சிவயோகி சிவகுமார் அவர்கள் என்னை தலைமையேற்று நடத்த சொல்லியிருக்காரு. நானும் விருப்பத்தோடு அதை ஏற்றுக்கினேன், விருப்பத்தை தெரிவித்தேன், விருப்பத்தோடு ஏற்றுக்கினேன். அந்த கட்சி முழுமையான அதிகாரம் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ முழுமையான அதிகாரம் கொடுத்ததுக்கப்புறம் டெல்லி தேர்தல் ஆணையத்தில் நானே மாற்றி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு என்னுடைய நிறுவனர். அவருடைய நான் ஃபோட்டோவையும் ஞானதான மையத்தில் போடுறேன். அவர் தான் என்னுடைய நிறுவனர். எல்லா போஸ்ட்லேயும் எனக்கு போஸ்ட்லாம் அடிக்கூடாது யாரும்.
அவர் போடாமல் போஸ்ட் அடிக்கக்கூடாது, இப்போ சொல்லிடுறேன். ஏன்னா அவர் இல்லாமல் நான் இல்லை, அவர் மூலியமாக தான் நான் வந்தேன். என் நிறுவனர் ஃபோட்டோ அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் என் ஃபோட்டோவே அடிக்கணும். யாராக இருந்தாலும், இந்த கட்சியில் யாராக இருந்தாலும். இப்போ நானே போஸ்டர் சாம்பிள்லாம் அடிச்சு ஒட்டுவேன். ஏன்னா நாளையிலேருந்து அந்த வேலை ஆரம்பிச்சிருவேன் நான். முக்கியமாக வல்லரசு கட்சியினுடைய கொள்கை கோட்பாடெல்லாம் அதில் வந்துடும். அதில் போஸ்ட் மொத்தமாக சென்னை ஃபுல்லாக போஸ்ட் ஓட்டிப்பேன். அது நவாஸ் பாய்க்கு பொறுப்பு ஒப்படைச்சிடுவேன். அவர் பண்ணுவார், எனக்கு தெரியும் அதெல்லாம் எப்படி பண்ணணும்னு அவருக்கு தெரியும். ஏன்னா கட்சி ரிஜிஸ்டர் கட்சி. இப்போ நிறுவனருடைய ஃபோட்டோ, என் ஃபோட்டோ, நவாஸ் பாயோடைய ஃபோட்டோ, அப்புறம் நான் சொல்கிற உறுப்பினர்களோட ஃபோட்டோ, அவங்களோட போஸ்டிங்லாம் வந்துடும். இப்போ எனக்கு இப்போதும் எனக்கு தெரியாது. மேபி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கூட அலைன்ஸ், அண்ணன் திருமாவளவன் கூட அலைன்ஸ் வைக்கலாம். மேபி ஜெகன்மூர்த்தியார் அண்ணன் புரட்சி பாரதம் கட்சிக்கு, ஏன்னா அவங்களாம் நமக்கு நண்பர்கள். அது இல்லாமல் அண்ணன் வந்து ரொம்ப கிட்டு யார், நம்ம ஜெகன்மூர்த்தியார் அண்ணன், அவரு வந்து நம்ம கூட அலைன்ஸ் வைக்கலாம். ஏன்னா அவர்கிட்ட நேராக போய் பேசுவேன். இதுக்கப்புறம் தான் நான் போய் பேசணும். ஏன்னா கட்சி வந்து முதல்ல எல்லாமே ரெண்டு கட்சி ஆரம்பித்தா நம்பர் இல்லாமல் பேசக்கூடாதுன்னு விட்டுட்டேன். ஸோ இப்போ வந்து வல்லரசு கட்சின்னு ஒன்று இருக்குதுல்ல, நம்ம முன்னாடி இருந்த கட்சி, அதனால் நம்பர்லாம் இருக்குது, அவர்கிட்ட போய் பேசலாம் முதல்ல டேரெக்டாகவே. வாய்ப்பு இருந்தால் அவங்க பயன்படுத்திக்கிட்டோம், இல்லை வேண்டாம்னா அவங்க விருப்பம், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு கட்சி வளர்க்கணும். கட்சி வளர்க்க தான். கட்சி ஆல்ரெடி வளர்ந்த கட்சி தான், ஆல்ரெடி இருக்காங்க மெம்பர், அது ஆல்ரெடி யூடியூப் சேனல் இருக்குது, ஆல்ரெடி அக்கௌண்ட்ஸ் இருக்குது, ஆல்ரெடி எல்லாமே இருக்குது அதுக்குள்ளே. ஏன்னா ஆல்ரெடி நான் பண்ணிட்டு தான் வந்தேன் அதை. அதெல்லாம் இன்னும் அப்படியே தான் பெண்டிங் வச்சுருக்கிறாங்க. அந்த ஆஃபீஸ்லாம் இப்போ வந்து இருக்குது. அந்த ஆஃபீஸையும் என்கிட்ட சாவி கொடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னா நம்பர் 8 அன்னை இந்திரா நகர், புத்தகரம், சென்னை, இவ்வளோ தான் அட்ரஸ். நம்பர் 8 அன்னை இந்திரா நகர், புத்தகரம், சென்னை, கொளத்தூரில் தான் இருக்குது. நம்ம அவர் திரு ஸ்டாலின் அவருடைய தொகுதி தான் அது. அங்கே தான் ஆஃபீஸும் வச்சுருக்கோம். இந்த ஆஃபீஸ் வந்து ஜென்ரல் ஆஃபீஸ் வந்து மயிலாப்பூரில், இது ஆக்டிவ் ஆஃபீஸுங்க. ஜென்ரல் ஆஃபீஸ் மயிலாப்பூரில் இருக்குது. இது ரிஜிஸ்டர் கட்சி, நெட்டில் போய் தட்டினீங்கன்னா வந்துடும். இந்த ரிஜிஸ்டர் நம்பரோடு சேர்ந்து வரும். கார்டு தலைவராக இருந்து நான் கையெழுத்து போட்டிருக்கேன் பாருங்கள், கீழே சிப் கார்டு தான் கொடுத்தோம். சிப் கார்டு மிஷினே இருக்குது என்கிட்ட. ஏன்னா சிப் கார்டு எதுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் தெரியுதா இல்லைன்னு தெரியல. சிப் கார்டு எதுக்காக யூஸ் பண்ணோம்? கொடி தான், இதான் கொடி எங்களுக்கு. ஒரு ஒயிட்டு நடுவில் ஒரு வட்டம், இவ்வளோ தான் கொடி. ஸோ இதான் இவர் தான் நிறுவனர் சிவயோகி அவர்கள். ஓகே, இந்த கட்சியில் தான் நம்ம இருந்து தலைவராக இருந்து ஃபஸ்ட்டு கையெழுத்து போட்டு இந்த சிப் கார்டெலாம் ரிலீஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் அதுலேருந்து நான் விலகுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் ஸோ வினோத் ஐயா தான் வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரத்துறைக்கு போட்டு வச்சுருக்கோம். அவர் தான் கையெழுத்து போட்டிருப்பார் நான் விளங்குறதுக்கு அப்புறம். ஸோ அது சிப்கார்டில் இன்னும் நிறையா இருக்குது, நிறைய பேர் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இப்போ தான் வந்திருக்கிறோம். ஒன் ஒன் பை எல்லா டேட்டாவும் கூட எடுத்துகிட்டு அந்த டேட்டா படி ஃபோன் பண்ணி எல்லார்ட்டையும் பேசி ஸோ அந்தந்த மாவட்ட ரீதியாக எல்லாரையும் பண்ணணும். ஏன்னா சிவயோகி ஐயாவுடைய அவருடைய சப்ஸ்கிரைபர் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர். ஸோ அவருடைய யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல் ஓவர் உலகம் ஃபுல்லாக போய் அவர் சத்சங் நடத்துகிறவர். ஸோ ஆன்மீக ரீதியாக நிறைய நடத்தியிருக்காரு, அரசியல் ரீதியாகவும் பண்ணியிருக்காரு. அவரால் வேலையின் பளு காரணமாக அவரால் இது பண்ண முடியாமல் கம்முன்னு இருந்துச்சு. இதை போய் நான் எடுத்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக நான் அதை பண்ணுவேன். அவர் ஆன்மீக ரீதியாகவும் நான் ஆன்மீக ரீதியாகவும் பண்ணுவேன், ரெண்டுத்தையும் சேர்த்து பண்ணுவேன். ஏன்னா அவர் கொஞ்சம் அந்த அதாவது ஆக்டிவாக ஆன்மீகத்தில் தான் இருக்கார். இதில் வந்து அரசுன்றதை கொஞ்சம் மெம்பர்ஸ்லாம் இருக்கார். அதை என்கிட்ட கொடுத்துருக்காரு. இப்போ நிச்சயமாக அதை பண்ணுவோம். ஸோ ஒன் பை ஒன்னாக அவருக்கு தெரியும். அவர் வந்து ஓவரால் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை, உலகம் ஃபுல்லாக அவருக்கு ஆளுங்க இருக்கிறாங்க. ஃபுல்லாக இவர் யாருன்னு தெரிஞ்சிடும். இப்போதைக்கு என் சேனலில் கம்மியாக தான் இருக்குது, அவர் சேனலில் ரொம்ப அதிகம். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக நாங்கள் என்ன தமிழ்நாடு ஃபுல்லாக என்ன செய்ய போகிறோம், என்னெல்லாம் நிற்க போகிறோம் அப்படின்னு தெரியும். ஆல்ரெடி கட்சி அக்கௌண்ட் இருக்குது. கட்சி அக்கௌண்ட் எல்லாமே டேட்டா இருக்குது என்கிட்ட. நான் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுறேன். ஓகே, அதில் ஃபண்டு போடுறது எடுக்கிறது அதெல்லாம் சட்டம் என்ன சொல்லுது அதுமாரி செய்வோம். ஓகே, வேறு என்ன விஷயம்? டைம் ஆகி போச்சா? பண்ணோம். ஸோ மற்ற கேள்வி இருந்தால் மறுபடியும் லைவ் வருவேன். லைவ் வந்து நீங்கள் கேள்வி கேட்கலாம், இல்லைன்னா குரூப்பில் கேள்வி. இவர் என்ன கேட்டார்? கதிர்
ஞானம் அடைந்த ஞானி யார்?
ஞானம் அடைந்த ஞானியார். அடுத்தது
ஞானம் என்றால் என்ன?
ஞானம் என்றால் ஞான ஃபர்ஸ்ட் கேள்வி சொல்லுங்க. ஞானம்,
ஞானி என்பவர் யார்?
ஞானி என்பவர் யார்? வருங்காலம் என்ன நடக்க போகுதுன்னு தெளிவாக சொல்லுவார். அவர் பேர் ஞானி. இறை சட்டம்னா என்ன, இயற்கை எப்படி படைச்சிருக்குது, இந்த பூமி என்ன விஷயம் நடக்குது, இந்த பிரபஞ்ச அத்தனி என்ன நடக்குதுன்னு ஞானிக்கு தெரியும். எதிர்காலத்தை நிச்சயமா அவரால் சொல்ல முடியும். அவன் பேர் ஞானி. வேணா சாம்பிள் சொல்லட்டுமா? நான் எம்எல்ஏ ஆயிடுவேன் நிச்சயமா. பார்க்குறியா? மினிஸ்டர் ஆயிடுவேன். அடுத்தது பின்னாடி பார்ப்போம். அடுத்தது இயேசு கிறிஸ்து, அடுத்தது நபிகள் நாயகம், அடுத்தது திருமூலர், அடுத்தது சிவவாக்கியர், அடுத்தது திருவள்ளுவர், அடுத்தது 63 நாயன்மார்கள், அடுத்தது இன்னும் நிறைய பேர், சாய்பாபா, அடுத்தது இன்னும் நிறைய பேர், நிறைய பேர் இருக்காங்க. சவுத் இந்தியாவில் நிறைய பேர் இருக்காங்க. ஓகே, அவங்க எல்லாம் ஞானம் அடைந்த மனிதர்கள். அவங்ககிட்டலாம் போய் நீ எது உன் பாய்ச்சா எதுவுமே பலிக்காது. அவங்க சொன்னால் சொன்னது தான், அவங்கள பயமுறுத்தலாம் முடியாது. அவனுக்கு என்ன சொல்கிறானோ அது நடந்தே ஆகும். இவன் பேர் ஞானம் அடைந்த மனிதன். அவன் என்ன சொல்கிறானோ அது நடக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் அவன் சொன்னால் கடவுள் சொன்ன மாதிரி. அவன் பேர் ஞானம் அடைந்த மனிதன். அடுத்தது
ஞானம் என்றால் என்ன?
ஞானம் என்றால் என்ன? ஞானம் என்றால் என்ன? இந்த இது, இந்த இறை, இந்த பூமி எப்படி படைக்கப்பட்டது, நான் எப்படி படைக்கப்பட்டிருக்கேன், இந்த மரம் எப்படி படைக்கப்பட்டது, இந்த கல் எப்படி படைக்கப்பட்டது இப்படின்றது அவனுக்கு தெரியும். இவன் கல் கூட பேசுவான், அவன் மரத்து கூட பேசுவான், அவன் நாய் கூட பேசுவான், கரெக்டா? அவன் பூச்சி கூட பேசுவான். அவன் உயிரற்ற பொருள்னு நினச்சிட்டு இருப்ப, அவன் உயிரற்ற பொருள் கூட பேசுவான். நீ நினச்சிட்டு இருப்ப, ஆனால் அது உயிர் இருக்குது, அதுக்கு அது கூட பேசுவான். கரெக்டா? இந்த சேர் உட்காந்துருக்குன்னா அது கூட பேசுவான். அவனுக்கு தெரியும். அவன் பேர் ஞானி. இவன் உங்களால் அவனை கவனிக்கவே முடியாது. அவன் என்ன செய்ய வரான், அவன் என்ன சொல்ல வரான்னு நீங்கள் தான் நினச்சிப்பீங்க. அவன் ஒரு பைத்தியக்காரன், புதுசாக கட்சி ஓப்பன் பண்ணிக்கான், ஜெயிச்சு விட்டு பைத்தியம் மாதிரி பேசுகிறான்ட்டு. ஜெயிச்சதுக்கப்புறம் தான் தெரியும், ஐயோ ஜெயிச்சு முடிச்சிட்டாங்க, அவன் சொன்னதெல்லாம் நடக்குது, எப்படி நடக்குது. சாம்பிள் வேணால் பார்க்கலாமா? நிலா ரெஸ்டாரண்ட் நான் ஆரம்பிக்கிறேன் 27ஆம் தேதி. அதோட சேல்ஸ் எவ்வளோன்னு சொல்லட்டுமா? இப்போ பாய், ஒரு கடையில், டீ கடையில் எவ்வளோ சேல்ஸ் நடந்துடும்?
25, 30, 50, ஒரு ஏரியா பொறுத்து.
ஏரியா பொறுத்து. நம்ம ஏரியா எவ்வளோ நடக்கும் பாய்?
25, 20.
அதுதான் மேக்சிமம், அதுக்கு மேலே நடக்காது.
யாரும்
எவ்வளோ வரைக்கும் பண்ணலாம் பாய்?
நல்லா பிக்கப் ஆச்சுன்னா 3 லட்சம் ரூபா போகும்.
அதுக்கு மேலே ஆள் தான் மேக்ஸிமம்.
எனக்கு தெரியாது.
ஒரு நாளைக்கு 1 லட்சம் தானே போவோம். நம்ம நிலா கடையில் ஒரு நாளைக்கு 3 லட்சம் போகும். நான் சொல்கிறது நடக்கும்.
30,000 ரூபாய் வந்து கரெக்டாக போயிருப்பாங்க.
ஒரு நாளைக்கு நிலா ரெஸ்டாரண்ட் நீ பக்கத்தில் தானே இருக்க போகிற, பார்.